வணக்கம். பரதன் அயோத்திக்கு திரும்பிய பிறகு சித்திரகூடத்தில் இருந்த ரிஷிகள் கவலை கொண்ட மனதுடன் இருப்பதை ராமர் கவனித்தார். எதையோ நினைத்து நிம்மதி இழந்து தங்களுக்குள்ளேயே அவர்கள் பேசிக் கொண்டிருப்பதையும் ராமர் பார்த்தார். தன்னால் அவர்களுக்கு ஏதாவது இன்னல் நேர்ந்து விட்டதோ என்ற அச்சம் ராமருக்கு வந்தது. அந்த ரிஷிகளில் ஒருவரிடம் ராமர், என் முன்னோர்களுக்கு பெருமை சேர்க்காத வகையில் நான் நடந்து கொண்டு விட்டேனோ என்ற பயம் எனக்கு வருகிறது. நான் ஏதாவது தவறு செய்து விட்டேனா? அல்லது லக்ஷ்மணன் ஏதாவது முறை தவறி நடந்து கொண்டு விட்டானா? உங்களுக்கெல்லாம் உரிய மரியாதைகளை காட்டிதானே சீதை நடந்து வருகிறார். ஏன் எல்லோரும் கவலை கொண்டவர்களாக காணப்படுகிறீர்கள் என்று கேட்டார். தவத்திலும் வயதிலும் முதிர்ச்சியை எய்திவிட்ட அந்த துறவி, உங்கள் மூவரிடம் தவறு காண முடியுமா? நீ இங்கே வந்திருப்பதால் உன் மீது குரோதமுள்ள ராட்சசர்கள் எங்களை துன்புறுத்த திட்டமிட்டு வருகிறார்கள். பலமிக்கவனும் நெஞ்சிலே ஈரமில்லாதவனும் பெரும் கொடுமைக்காரனும் யுத்தங்களிலே வெற்றி காண்பவனுமாகிய கரன் என்ற பெயருடைய ராவணனின் சகோதரன் உன் மீது பெரும் கோபமுடையவனாக இருக்கிறார். ஆகையால் ராட்சசர்கள் எங்களை துன்புறுத்த தொடங்கியிருக்கிறார்கள். பல கோரமான உருவங்களை எய்துகிற அவர்கள் எங்கள் யாகங்களை கெடுக்கிறார்கள். இந்த நிலையிலிருந்து விடுபடுவதற்காக இவ்விடத்தை விட்டு வேறு இடம் நோக்கி சென்று விடலாம் என்ற அபிப்பிராயத்தை பல துறவிகளும் என்னிடம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் நாங்கள் அனைவரும் அச்சுவ என்ற முனிவருடைய ஆசிரமத்துக்கு போய்விடலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். நீயும் கூட இந்த இடத்தை விட்டு வேறு இடம் நாடி செல்வது நல்லது என்று நாங்கள் நினைக்கிறோம். உன்னுடைய பராக்கிரமும் வீர தீரமும் உலகறிந்த விஷயங்கள். ஆனாலும் கூட நீ இங்கே இருப்பது நல்லதல்ல என்பது எங்கள் கருத்து என்று கூறினார். அந்த துறவி கூறியதை மறுத்து பேச ராமர் விரும்பவில்லை. அந்த துறவிகள் அனைவரும் ராமரிடம் விடை பெற்று அந்த இடத்தை விட்டு அகன்றார்கள். ரிஷிகளுக்கு விடை கொடுத்து அனுப்பிவிட்டு தன்னுடைய குடிசைக்கு திரும்பிய ராமர் யோசனையில் ஆழ்ந்தார். பரதனையும் என் தாய்மார்களையும் நான் இங்கு சந்தித்தேன். இந்த இடம் அவர்களை பற்றிய எண்ணங்களை என் மனதில் தூண்டிவிட்டு கொண்டே இருக்கிறது. பரதனுடன் வந்த சேனையில் இருந்த குதிரைகளும் யானைகளும் தங்கள் கழிவுகளால் இந்த இடத்தை பெரிதும் அசுத்தப்படுத்தி விட்டன. ஆகையால் நாமும் வேறு இடம் நாடி செல்வதுதான் நல்லது என்று சிந்தித்து முடிவு செய்த ராமர் சீதையும் லக்ஷ்மணனும் பின்தொடர சித்திரகூடத்தை விட்டு புறப்பட்டு அத்ரி முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தார். படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களுக்கும் நலனை விரும்புகிற புகழ்பெற்ற அத்ரி முனிவரும் அவருடைய மனைவி அனசூயாவும் ராமர், லக்ஷ்மணன், சீதை ஆகியோரை வரவேற்றார்கள். தன்னுடைய மனைவி அனசூயாவை சுட்டிக்காட்டி ராமரிடம் அத்ரி முனிவர், இந்த அனுஷயா உனக்கு தாய் போன்றவள். இவள் பெரும் தவங்களை புரிந்தவள். புனிதமான விரதங்களை மேற்கொண்டவள். 10 ஆண்டுகள் மழையில்லாமல் பூமி வறண்டு போன போது கங்கையை பிரவாகம் எடுத்து ஓட செய்தவள். கோபத்தை முழுமையாக துறந்து உலகில் புகழ் பெற்று விளங்குகிற இவளிடம் சீதை ஆசி பெறட்டும் என்று கூறினார். அனசூயையின் பெருமையை ராமர் எடுத்து சொல்ல சீதை அவளை வணங்கி ஆசி பெற்று நலம் விசாரித்தாள். முதுமையை எய்திவிட்ட அனுஷ்யை சீதையிடம் அன்போடு பேசினாள். உன்னுடைய பார்வை நல்வழிகளிலேயே பதிந்திருக்கிறது. உறவினர்களை துறந்து உயர்வுகளை துறந்து ராமரை பின்தொடர்ந்து நீ காட்டுக்கு வந்திருப்பது உன்னுடைய மேன்மையை காட்டுகிறது.
நாட்டிலிருந்தாலும் காட்டிலிருந்தாலும் மேன்மையான நிலையிலிருந்தாலும் தாழ்வான நிலையை அடைந்தாலும் கணவன் மீது மாறாத அன்பு கொண்ட பெண்மணி எல்லா நலன்களையும் பெறுகிறாள். மேன்மை கொண்ட குணமுடைய பெண்மணிகள் கணவன் எந்த கதியில் இருந்தாலும் சரி, அவர் எத்தகைய குணங்களை கொண்டவராக இருந்தாலும் சரி, அவரை தெய்வமாகவே மதிப்பார்கள். அழியாத பலனை கொடுக்கிற தவங்களைப் போல ஒரு பெண்ணுக்கு நலன்களையெல்லாம் தருபவர் கணவனே என்பது பற்றி எனக்கு சந்தேகமில்லை. ஆசையினால் உந்தப்பட்டு நடந்து கொள்கிற தீய பெண்மணிகள் கணவனை தெய்வமாக மதிக்காமல் நல்லது கெட்டது பாராமல் அவர் மீது அதிகாரம் செலுத்த முற்படுகிறார்கள். மிதிலை அரசரின் மகளே, அவ்வாறான பெண்மணிகள் நிந்தனைக்குரியவர்கள். ஆனால் உன்னை போன்ற பெண்மணிகள் நன்மைகள் தீமைகளை பற்றி நன்றாக அறிந்து நல்ல வழியை மேற்கொண்டு நடப்பதால் மேலான கதியை அடைகிறார்கள். ஆகையால் மகளே, கணவனுக்கு பணிவிடை செய்வதையே பெரிதாக கொண்டு அவரோடு சேர்ந்து எல்லா தர்மங்களையும் அனுசரித்து நடப்பாயாக. நீ பேரும் புகழும் பெற்று விளங்குவாயாக. அனுஷை பேசிய உயர்ந்த கருத்துக்களை கேட்டுக்கொண்ட சீதை பணிவோடு பதில் கூறினாள். உங்களுடைய வார்த்தைகள் எனக்கு நன்மையை தரும். என்னுடைய கணவர் எந்த நற்குணமும் இல்லாதவராக திகழ்ந்தாலும் நான் அவரிடம் இப்படியேதான் நடந்து கொண்டிருப்பேன். அப்படியிருக்க எல்லா நற்குணங்களும் நிரம்பியவரும் தர்மத்தின் பாதையை விட்டு தவறாதவரும் தாய் தந்தையர் மீது மாறாத பக்தி கொண்டவரும் இந்திரியங்களை அடக்கியவரும் பெரும் சிறப்புகளை பெற்றவருமாகிய இவரிடம் நான் நீங்கள் கூறியபடியேதான் நடந்து கொள்வேன் என்பதில் சந்தேகம் வேண்டாம். இவர் தனது தாயார் கௌசல்யிடம் நடந்து கொள்வது போலவே மற்ற தாய்மார்களிடமும் நடந்து கொள்கிறார். அவர்களிடம் இவர் பேதம் காண்பதில்லை. காட்டுக்கு நான் புறப்பட்ட போது என்னுடைய மாமியார் கூறிய அறிவுரைகள் என் நெஞ்சில் பதிவாகி இருக்கின்றன. திருமணத்துக்கு முன்பாக என்னுடைய தாயார் கூறிய நல்மொழிகளும் என் நெஞ்சை விட்டு அகலவில்லை. இப்பொழுது அந்த அறிவுரைகள் எல்லாம் உங்கள் வாயிலாக மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டேன். கணவனுக்கு செய்த பணிவிடையின் காரணமாக சாவித்திரி மேன்மை அடைந்தாள். அதே முறையில் ரோஹிணியும் சிறப்பு பெற்றாள். நீங்களும் அவ்வாறே. நான் அந்த பாதையை பின்பற்றுவேன். இப்படி சீதை கூறியதை கேட்டு பெரும் மன திருப்தி அடைந்த அனசியை, தவங்கள் செய்ததால் எனக்கு சில சக்திகள் இருக்கின்றன. அவற்றை கொண்டு உனக்கு ஒரு வரம் கொடுக்க விரும்புகிறேன். சொல், உனக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல் என்று மகிழ்ச்சியோடு கூறினாள். வரம் கேட்குமாறு கோரிய அனுசையிடம் அவருடைய கருணையால் தனக்கு தேவைகள் எதுவும் இல்லாத நிலை இருப்பதாக சீதை கூற, அனுஷ்யா மனமகிழ்ந்து தன்னிடம் இருந்த புனித மாலை, நகைகள் போன்றவற்றை சீதையிடம் கொடுத்து, இவை எப்போதுமே உன்னிடம் இருக்கட்டும். மகாவிஷ்ணுவுக்கு லக்ஷ்மி தேவி புகழ் சேர்ப்பது போல உன் கணவனுக்கு நீ புகழ் கூட்டுவாய் என்று கூறி ஆசிர்வதித்தாள். அவற்றை சீதை ஏற்ற பிறகு அவரை அமர சொல்லி, அனுஷை, உன்னுடைய திருமண செய்தி எனக்கு தெரியும் என்றாலும் உன் வாயினால் அது பற்றி கேட்க விரும்புகிறேன். எனக்கு விவரமாக சொல் என்று கேட்டுக்கொண்டாள். சீதை சொன்னாள், சத்திரிய தர்மத்தை நன்கு அறிந்து நியாயமான முறையில் பூமியை ஆள்கிற ஜனக மன்னர் யாக பூமிக்காக நிலத்தை உழுத போது நான் அவருக்கு கிடைத்தேன். என்னை அவர் கையில் ஏந்தி இனி நீ என் மகளாவாய் என்று கூறிய போது இவள் உன் மகள்தான், அதுவே தர்மம் என்று ஒரு அசரீரி வாக்கு கூறியதாக சொல்கிறார்கள். அன்போடு வளர்க்கப்பட்ட நான் மணப்பருவத்தை அடைந்தேன். திருமணத்துக்கு தயாராகி இருக்கிற பெண்ணை சார்ந்தவர்கள் எவ்வளவுதான் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் மணமகனை சார்ந்தவர்களிடம் அவர்கள் அவமதிப்பையே பெறுகிறார்கள்.
இந்த நினைப்பு என் தந்தையையும் கலங்கச் செய்தது. இது இப்படியிருக்க ஜனக மன்னரின் முன்னோராகிய தேவரதரிடம் வருணனால் ஒப்படைக்கப்பட்ட சிவனுடைய வில் இருந்தது. அதை அசைப்பதே கூட யாராலும் முடியாத காரியம். மன்னர் கூடிய சபையில் என்னுடைய தந்தை இந்த சிவனுடைய வில்லை கையில் எடுத்து அதில் நாணேற்றுபவனுக்கே என் மகள் மாலையிடுவாள் என்று அறிவித்தார். சீதை தொடர்ந்தார். அந்த வில்லில் நாணேற்றுகிற எண்ணத்தோடு வந்த பலரும் தோல்வியுற்று திரும்பினர். இந்த நிலையில் ராமரும் அவருடைய சகோதரர் லக்ஷ்மணனும் விஸ்வாமித்திரரால் அழைத்து வரப்பட்ட போது என் தந்தை அவருக்குரிய மரியாதைகளை செய்து வரவேற்றார். தசரதர் மகன்களாகிய இந்த இருவரும் உன்னிடம் இருக்கும் சிவனுடைய வில்லை பார்க்க விரும்புகிறார்கள். ஆகையால் அவர்களுக்கு அதை காட்டுவாயாக என்று விஸ்வாமித்திரர் என் தந்தையை பணித்தார். வில் கொண்டு வரப்பட்டது. ஒரே நொடியில் அதை கையில் எடுத்து நாணேற்றி வளைத்தார் ராமர். அப்பொழுது அந்த வில் இரண்டாக ஒடிந்தது. பேரிடி போன்ற சத்தம் கேட்டது. உடனே என் தந்தை ராமருக்கு என்னை மணம் முடிக்க முன்வந்தார். ஆனால் ராமர் தன்னுடைய தந்தை தசரதரின் மனதை தெரிந்து கொள்ளாமல் என்னை ஏற்க மறுத்துவிட்டார். இதன் பின்னர் ஜனக மன்னர் தசரத மன்னரை அழைத்து வர ஏற்பாடுகள் செய்தார். அவர் வந்த பிறகு எங்களுடைய திருமணம் நடந்தது. என்னுடைய இளைய சகோதரி ஊர்மிளை லக்ஷ்மணருக்கு மணம் செய்விக்கப்பட்டாள். வீரர்களில் முதன்மையான என் கணவரிடம் அன்று முதல் நான் மாறாத பக்தி செலுத்தி வருகிறேன். சீதை கூறியதெல்லாம் பெரும் ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருந்த அனுஷ்யை, நீ சொல்ல சொல்ல மேலும் மேலும் கேட்க வேண்டும் போல் எனக்கு ஆவல் ஏற்படுகிறது. ஆனால் நேரமாகிக் கொண்டிருக்கிறது. சூரியன் அஸ்தமமாகிவிட்டன. உணவு தேடி அலைந்து திரிந்து கொண்டிருந்த பறவைகள் மீண்டும் தங்கள் கூடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றன. நதியில் நீராடிவிட்டு ஈரத் துணிகளோடு துறவிகள் தங்கள் ஆசிரமத்துக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய கணவர் ஹோமம் செய்வதற்காக வளர்த்த தீயின் புகை அங்கே உயர கிளம்பிக் கொண்டிருக்கிறது. இரவில் நடமாடும் ராட்சசர்கள் ஆங்காங்கே உலவ ஆரம்பித்து விட்டனர். வானத்திலே நிலவு பிரகாசிக்கிறது. நீ சென்று ராமருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை கவனிப்பாயாக. நான் கொடுத்த ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிந்து முழு அலங்காரத்தோடு நீ விளங்குவதையும் நான் காண வேண்டும் என்று கூறினாள். அனுஷையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக அவள் கொடுத்த ஆடை ஆபரணங்களை அணிந்து அவளிடமிருந்து விடைபெற்ற சீதை ராமரிடம் சென்றாள். அப்படி அலங்காரம் செய்து கொண்டு வந்த சீதையை பார்த்து ராமர் பெருமகிழ்வு கொண்டார். இதன் பின்னர் ராட்சசர்களால் விளையும் தொல்லைகளையெல்லாம் எடுத்து கூறிய ரிஷிகள் காட்டிய வழியில் லக்ஷ்மணனும் சீதையும் பின்தொடர ராமர் காட்டினுள் சென்றார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.